அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக கோச்சார பலன்களை வைத்து மிக முக்கியமான கணிப்புகளை நம்ம ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்க போறோம். இன் ஜென்ரல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க கமெண்ட் பண்றீங்களோ, உங்களுடைய கருத்துக்கள் சொல்றீங்களோ, அந்த அளவுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். நல்லதோ கெட்டதோ கமெண்ட் பண்ணீங்கிற பட்சத்துல எங்க உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு குரோத்து கிடைக்கும். Because I am putting in a lot of efforts. நான் ஒரு சேனல்ல மட்டும் பேசுவேன், உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது பிரீமியரான சேனல், டிவி சேனல் மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே கண்டினியூஸாக I am giving my inputs. நிறைய பேருக்கு அது உபயோகமாக இருக்கணும் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் உங்களுடைய பங்குக்கு நான் கேட்குறது ஒரு கமெண்ட், ஒரு லைக், இல்லைன்னா உங்களுக்கு ஏன்னா எண்ணம் என்ன இருக்கோ, கருத்து என்ன இருக்கோ அதை எழுதலாம், தப்பு இல்லை. முடியலங்கிற பட்சத்தில் பரவாயில்ல, பட் ஸ்டில் இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களால் துரோகம், மூத்தவங்கனால துரோகம், அப்பாவுடைய ஹெல்த்ல இருக்கக்கூடிய பிரச்சனை, அப்பாவுக்கு கால் முட்டில பாதிப்பு, அண்ணனும் மூலியமா நமக்கு கடுமையான பாதிப்பு. ஒரு ஃப்ரெண்டு கவர்மெண்ட்ல வேலை செய்யக்கூடிய ஃப்ரெண்டா இருக்கலாம், ஃபினான்ஸ்ல வேலை செய்யக்கூடிய ஃப்ரெண்டா இருக்கலாம், பேங்க்ல வேலை செய்யக்கூடிய ஃப்ரெண்டா இருக்கலாம், நகை கடையில ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு ஃப்ரெண்டா இருக்கலாம். இவர்கள் மூலியமா கடுமையான அவமானம், சண்டை, வாக்குவாதம், சிக்கல்கள், சொல்ல முடியாத இன்னல்கள், பெரிய பண நஷ்டம், இது எல்லாம் முடிஞ்சுது. நான் சொன்ன எல்லா நெகட்டிவ்னஸும் நடக்க போறது கிடையாது, நடந்து முடிஞ்ச லிஸ்ட். சில பேர் கால் முட்டியில் அடிபட்டிருக்கும், சில பேருக்கு உடம்புல விட்டமினே இருக்காது, அடிக்கடி நோய்வாய்ப்படுறது. இதெல்லாம் உங்களுக்கு முடிஞ்சுது முடிஞ்சுது உங்களுக்கு அப்படியே மாற போறது. இடம் மாறும் கண்டிப்பா, நிறைய பேருக்கு இடம் மாறும், வேற ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், நல்ல ஒரு இடத்துல வீடு கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வெளியூர்ல போய் செட்டில் ஆகக்கூடிய பாக்கியம், அயல்நாட்டுக்கு பிரயாணிக்கக்கூடிய பாக்கியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இதுல என்னன்னா மெயினான விஷயம், கடகத்துக்கு அஷ்டம சனியில நீங்க விலகினாலும் அஷ்டமத்துல ராகு உட்கார்ந்து என்ன பண்றாருன்னா, குடும்பஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடத்துல பாக்குறாரு. முகத்துடைய அமைப்பு மாறுவது, பல் இகிரு அப்படியே ஃபுல்லா சீ பிடிச்சு அந்த பல்லெல்லாம் எடுக்கிறது, குடும்பத்துல யாரெல்லாம் ஒய்ஃபா இருக்கீங்களோ ஹஸ்பண்டுக்கு ஹெல்த் இஷ்யூ கடுமையா வர்றது, மெயினா குடும்பம் வந்து பயங்கரமா சண்டை சச்சரவுகள், பிரச்சனை, வாக்குவாதங்கள் மாதிரி அடுத்த ஒன்றரை மாசத்துக்கு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. கவனமா இருக்கணும். ஒரு விதத்துல பிரச்சனை முடிஞ்சாலும் இன்னொரு விதத்துல பிரச்சனை இருக்கு. என்ன பண்ணணும்? மெயினா முருகனை பார்த்துட்டு வரணும். நீங்க அடுத்த ஒன்றரை மாசத்துக்கு உங்களுக்கு சரணாகதி யாருன்னா பழனி முருகனை பார்க்கணும். பழனி முருகனை பார்த்துட்டு வந்தீங்க, இல்ல பழனி முருகனுடைய போட்டோவை நீங்க வீட்டுல வச்சுக்கிட்டீங்கன்னா சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். பண நஷ்டம், ஏன்னா ஹஸ்பண்டுக்காக பண செலவுகள், எப்படி சொல்லலாம், வாழ்க்கை துணையுடைய மறைவு பகுதிகளில் கடுமையான பாதிப்புகள், கழிவுகள் போகக்கூடிய பாதைகள், சில பேருக்கு கிட்னி ஸ்டோன், சில பேருக்கு இரண்யா, ஏதேதோ அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. Which is to be very very carefully taken down. ரொம்ப கவனமா இருக்கணும். இதுதான் பிரச்சனையை தவிர மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நல்லா இருக்கும். சந்தோஷம் அப்படின்னு சொல்றது அறுபத்தஞ்சு, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகனை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. இந்த மாசம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். சந்தோஷத்தை மட்டும் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல சிவ நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு வந்தது. தாஸ். நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.